போலீசாருக்கு இடையூறு விளைவித்த வழக்கு நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்த அர்ச்சுனா எம்பி. முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடுகளுக்கான செலவினங்களை வெளியிட்ட ஜனாதிபதி. சிக்கப்போகும் நாமல் ஆரம்பமான விசாரணை நீதிமன்றம் அறிவிப்பு. மஹிந்த ராஜபக்சவுக்கு 10 வீடுகள் வாங்கிக் கொடுக்கவும் மக்கள் தயார், சாமர சம்பத் திசாநாயக்க தெரிவிப்பு. மாணவி கடத்தல் போலீஸ் பொறுப்பதிகாரி இடைநீக்கம். டொலருக்கு பதில் புதிய நாணயம், ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராதபுரம் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அனுராதபுரம் கல்வல பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்வது தொடர்பிலான எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டிருந்தது. வீதி விதிகளை மீறி காரை செலுத்தியமைக்காக போலீசார் ராமநாதன் அர்ச்சுனாவின் காரை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் நேற்று முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய இந்த விடயம் தொடர்பிலான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வழக்கு தொடர்பில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை இன்றைய தினம் தாக்கல் செய்து குறித்த வழக்கை இன்றைய தினமே விசாரிக்க வேண்டுமென அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி பிற்பகல் 1:30க்கு வழக்கை விசாரிக்க அனுராதபுரம் நீதவான் நாலக்க சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஆடம்பரமான வீடுகளை வழங்குவதற்காக அரசு மேற்கொண்ட கணிசமான செலவினங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். இது வரி செலுத்துவோர் மீது அதிக நிதி சுமையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மாதத்துக்கு 2 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அரசுக்கு சொந்தமான வீட்டில் வசிக்கிறார் என்பதை வெளிப்படுத்தினார். அதேபோல முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மாதத்துக்கு 0.9 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீட்டில் வசிக்கின்றார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டுக்கு மாதாந்தம் 4.6 மில்லியன் ரூபாய் செலுத்தப்படுகிறது. அத்துடன் அந்த வீடு ஒரு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவை கொண்டுள்ளது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இருப்பினும் அத்தகைய சலுகைகளை தவிர்ப்பதில் சில முன்னாள் ஜனாதிபதிகளின் செயற்பாடுகளை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசு வீட்டை ஏற்காததற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவும் அண்மையில் தனது அரச இல்லத்தை ஒப்படைத்துள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் முதல் பெண்மணி ஹேமா பிரேமதாசவும் சிறிது காலத்துக்கு முன்னர் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை திருப்பித் தந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசாங்கம் வழங்கிய வீடுகள் திரும்பப் பெறப்படுமா என்பது குறித்து கேள்விகளுக்கு பதிலளித்த ஜனாதிபதி அரசியல் பிரமுகர்களுக்கான தேவையற்ற செலவினங்களை குறைப்பதற்கான தனது நிர்வாகத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தனக்கு கிடைத்த பொது ஆணை அத்தகைய சலுகைகளை மட்டுப்படுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு வளங்களை திருப்பிவிட வேண்டும் என அழைப்பு விடுப்பதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணையொன்றை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கோட்டை நீதவான் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டையில் உள்ள கிறிஸ் டிரான் ஒர்க் சதுக்கத்தில் 4.3 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்ததில் 70 மில்லியன் நிதி முறைகேடுகள் நடத்தப்பட்டதாக கூறப்படும் வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதேவேளை விசாரணைக்காக குறித்த வழக்கின் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்ட பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் இன்று வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். இதன்போது இந்த சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தனி விசாரணை ஆரம்பித்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அதன்படி முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளை பரிசீலித்த கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுர கிறிஸ் நிதி மோசடி தொடர்பாக குற்ற புலனாய்வுத் துறையால் தனது நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு வரும் வழக்கை ஜூன் 4ஆம் தேதி சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினால் அவருக்கு 10 வீடுகளையும் மக்கள் வாங்கிக் கொடுக்கும் அளவுக்கு ஆதரவு வழங்குவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கிளீன் sri lanka தொடர்பிலான விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள வீட்டை எடுத்தால் அதை 44 லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு விட முடியாது. விஜயராம பகுதியில் அவ்வளவு அதிக விலைக்கு யாரும் வீட்டை வாடகைக்கு எடுக்க மாட்டார்கள். அவ்வாறு செய்ய முடியும் என்றால் சீனர்களுக்குத்தான் அது சாத்தியமாகும். மஹிந்தவின் வீட்டை விடுவிக்க அவர் தயாரெனில் மக்கள் அவருக்கு 10 வீடுகளை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்ஷ தற்போது 80 வயதை அடைந்துள்ள நிலையில் அவரது பாதுகாப்பு நீக்கப்பட்டாலும் மக்களின் ஆதரவு அவருக்கு எப்போதும் கிடைக்கும். ஜனாதிபதி அனுர மஹிந்தவுடன் மோதுவதை விடுத்து அவரின் மகன் நாமலுடன் மோதுங்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். தவுளுக்கல ஹபுகாயட்ட பகுதியில் 18 வயது பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் முறையாக செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டில் போலீஸ் அதிகாரி ஒருவர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் இருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி அன்றைய தினம் போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியாக பணியாற்றிய போலீஸ் பரிசோதகர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் பிரதான பெண் போலீஸ் பரிசோதகர் மற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரை இடமாற்றம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரதான பெண் போலீஸ் பரிசோதகர் கடுகண்ணாவை போலீஸ் நிலையத்துக்கும் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட உப போலீஸ் பரிசோதகர் வேலம்போட போலீஸ் நிலையத்துக்கு மடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பிலான உள்ளக போலீஸ் விசாரணையை தொடர்ந்து மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்கவின் உத்தரவின் பேரில் இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி 19ஆம் தேதி காலை 7:30 மணியளவில் தவுளுக்கல போலீஸ் பிரிவின் ஹப்புஹயட்ட பகுதியில் இந்த கடத்தல் நடந்தபோது அந்த இடத்தில் பயணித்ததாக கூறப்படும் கம்பளை போலீசில் கடமையாற்றும் அதிகாரி ஒருவர் அது தொடர்பில் தவுளுக்கல போலீசின் செயற்பாட்டு அறிக்கை அறிவித்துள்ளார். எனினும் அந்த அறிவிப்பு குறித்து தவுளுக்கல போலீசார் உரிய முறையில் செயற்படவில்லை என குற்றச்சாட்டில் இவ்வாறு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு பதிலாக புதிய நாணயத்தை கொண்டுவர முயற்சித்தால் இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளின் பொருட்கள் மீது 100% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் நேற்று முன்தினம் பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் முக்கியத்துவத்தை குறைப்பது குறித்து எந்த நாடாவது பரிசீலிக்குமானால் அந்த நாட்டு நிறுவனங்கள் இங்கு மேற்கொள்ளப்படும் வர்த்தகத்துக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அதிலும் குறிப்பாக டாலருக்கு பதில் புதிய நாணயத்தை கொண்டுவர முயற்சித்தால் இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே புதிய நாணயத்தை உருவாக்க மாட்டோம் என்றும் டாலருக்கு பதிலாக வேறு நாணயத்துக்கு ஆதரவும் அளிக்க மாட்டோம் என பிரிக்ஸ் நாடுகள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.